அன்பானவர்களே வணக்கம். அதிர்ஷ்டங்கிற வார்த்தையை கேட்கும்போது உங்கள் மனசில் என்னென்ன எண்ணங்கள் ஓடுதுன்னு எப்பமாவது அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எனக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம். அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் நான் தான் நல்லா இருந்திருப்பேனே, அதிர்ஷ்டம் அதெல்லாம் ஒரு சிலருக்கு தான் வாய்க்கும், இப்படி பல எண்ணங்கள் ஓடும். முக்காவாசி எல்லாமே எதிர்மறை எண்ணங்களாகவும் இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். உண்மையிலே அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கா? அப்படி இருந்தால் எதை நீங்கள் அதிர்ஷ்டம்னு நம்புறீங்க? ஒரு சிலர் பெருசாக எந்த முயற்சியுமே போடாமல் லைஃப்பில் எதை சாதிக்க நினைக்கிறாங்களோ சாதிச்சுட்டே இருப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். எப்போதாவது ஒருத்தருக்கு முயற்சி இல்லாமையே அவர் ஆசைப்படுற விஷயம் கிடைக்கலாம், அதை நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து இது நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அதுக்கு காரணம் இல்லைங்க. உதாரணத்துக்கு வெவ்வேறு நிலத்தில் வளர்கிற ரெண்டு மாமரங்களை எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு மாமரம் நல்ல நிலத்தில் வேரூன்றி நல்லா வளர ஆரம்பிக்குது, கொஞ்சம் வருஷத்துலேயே கனி கொடுக்கவும் ஆரம்பிக்குது. இன்னொரு மாமரம் வளர சாதகமான சூழ்நிலை இல்லாததுனால அந்த மாமரம் பெருசாக வளரல, கனியும் கொடுக்கல. இப்போ இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? ஒரு மாமரம் அதிர்ஷ்டமான மாமரம், இன்னொரு மாமரம் அதிர்ஷ்டம் கெட்ட மாமரம்னா சொல்வீங்க. இதுதாங்க நம்ம நிலைமையும். நம்மள யாருமே துரதிர்ஷ்டசாலி கிடையாது, அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிற சக்தியோட தான் பிறந்திருக்கோம். நமக்கும் நம்ம அதிர்ஷ்டசாலியாக நினைக்கிற மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிற சக்தியை சரியாக பயன்படுத்துகிறாங்க, நம்ம பயன்படுத்தலை. ஒரு பத்து பேர் அதிசய உலகத்துக்குள்ளே நுழையிறாங்க. அந்த பத்து பேருக்கும் அங்கே பத்து பெட்டிகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த பத்து பெட்டிகளிலையும் பத்து கோடி ரூபாவும் வைக்கப்பட்டிருக்கு. ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த பத்து பேரும் பெட்டியை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த பத்து கோடி ரூபாய் அவங்களுக்கு தானும் சொல்கிறாங்க. இப்போ அந்த பத்து பேரில் ஒரு சிலர் இதெல்லாம் உண்மைதானா, என்ன சொல்கிறாங்க, அவங்க இதுக்காக நமக்கு சும்மா பத்து கோடி ரூபாய் தரணும், நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா, இப்படி யோசிச்சே நேரத்தை வீணாக்கிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் அனௌன்ஸ்மெண்ட் கேட்டால் அடுத்த நிமிஷமே அந்த பெட்டியை தேட ஆரம்பித்து அந்த பெட்டியையும் கண்டுபிடிச்சு பத்து கோடி ரூபாவும் எடுத்துப்பாங்க. இங்கே ரெண்டு குரூப்புக்கும் இடையேயான வித்தியாசம் அவங்க மனநிலை தாங்க. கிடைக்காதுன்னு நினச்சி தயங்கி தயங்கி நின்னாங்க, கிடைக்கல. கிடைக்கும்னு நம்பி தேடினாங்க, கிடைச்சிது. ஸோ கிடைக்கும்னு நினச்சா கிடைக்கும், கிடைக்காதுன்னு நினச்சா கிடைக்காது. கிடைக்கும்னு நினச்சா நம்ம அதிர்ஷ்டசாலியாகவும், கிடைக்காதுன்னு நினச்சா நம்ம துரதிர்ஷ்டசாலி ஆவோம். இதுதான் பணத்தை பொறுத்த வரைக்கும், மேனிஃபெஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உண்மைங்க. நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயந்தாங்க, நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதை ஈர்க்க மாட்டோம், நம்ம எதை நினைக்கிறோமோ அதையே தான் ஈர்ப்போம். அதையே உணர்வு பூர்வமாக நினச்சோன்னா வெகு விரைவில் ஈர்ப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அது உங்கள் ஆசை. ஆனால் உங்கள் மனசில் என்னால் எப்படி பணக்காரன் ஆக முடியும், நிச்சயம் முடியாதுன்னு எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த எண்ணங்களை மட்டும்தான் நீங்கள் ஈர்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களால் பணக்காரன் ஆக முடியாது. அதே சமயம் நீங்கள் நான் பணக்காரன் ஆகிட்டு இருக்கேன், பணத்தை ஈர்த்துட்டே இருக்கேன்னு சந்தோஷமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக பணத்தையும் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க.
அதுக்கு முதல்ல நான் திறமைசாலி கிடையாது, என்னால் எப்படி பணம் சம்பாதிக்க முடியும், என்னால் பணத்தை சேர்த்து வைக்க முடியாது, இது மாதிரியான நெகட்டிவ் எண்ணங்களை நீக்கணும். அதாவது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணி உங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியும்னு நம்ப வைக்கணும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, நீங்கள் பணக்காரராக இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பிஹேவ் பண்ணணும். கான்ஃபிடெண்ட்டாக புத்துணர்ச்சியோடு இருக்கணும். செலவு பண்ணும்போது ஐயோ பணம் நம்மக்கிட்ட இருந்து போகுதுன்னு ஃபீல் பண்ணாமல் அந்த பணத்தை கொடுத்ததுக்காக யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லிகிட்டே செலவு பண்ணணும். வாழ்க்கையில் கிடைக்கிற சின்ன சின்ன பணத்துக்கு கூட யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். நீங்கள் பணக்காரராக இருக்கிற மாதிரி அடிக்கடி விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே இப்போவே நீங்கள் பணக்காரர் தானே முழுமையாக நம்பணுங்க. பாப் ப்ராக்டருங்கிற மணி மேனிஃபெஸ்டேஷன் கோச் வெறும் நைன்த் ஸ்டாண்டர்டு தாங்க படித்தார். ஒரு துப்புரவு தொழிலாளியாக தான் தன்னுடைய கரியரையும் ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் மிக குறுகிய காலகட்டத்திலேயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு பல நிறுவனங்களுக்கு அதிபதி ஆனார். இப்போ உலகில் தலை சிறந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சாகவும் இருந்துட்டு வராரு. ஆமாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அவர் இறந்த போதும் அவருடைய எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு தாங்க இருக்காரு. நம்ம சின்ன வயசுலேருந்தே பணம் என்ன மரத்துலையா காய்க்குது, பணம் சம்பாதிக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை, இது மாதிரியான விஷயங்களை கேட்டு தான் வளர்றோம். இது நமக்குள்ள ஒரு விதமான பேட்டர்னை, அதாவது பேரடைமை உருவாக்குது. நம்மளால் ஈஸியாக பணம் சம்பாதிக்க முடியாது. நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம தேவைக்கே சரியாக இருக்கும். பணக்காரங்களால் மட்டும்தான் பணக்காரங்களாக வாழ்ந்து பணக்காரங்களாக சாக முடியும். ஏழைங்க ஏழைங்களா வாழ்ந்து ஏழைங்களா தான் சாவாங்க. இப்படி நிறைய எண்ணங்கள் நம்ம மனதுக்குள்ள ஓடும். இது மாதிரியான சிந்தனைகள் நம்மளை அறியாமலேயே நம்ம ஆழ்மனதில் பதிஞ்சிருக்கும். அந்த சிந்தனைகளை தான் பேரடைம்னு சொல்வோம். இந்த பேரடைம் தான் உங்களை பணக்காரராக விடாம தடுக்கிறது. உதாரணத்துக்கு உங்க வீட்டு நம்பர் இருபதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வீட்டு நம்பரை மாற்றி முப்பத்தி மூணுன்னு ஆக்குறாங்க. இப்போ உங்க ஆழ்மனதில் பழைய நம்பரான இருபது மட்டும்தான் பதிஞ்சிருக்கு, புதிய நம்பரான முப்பத்தி மூணு பதியவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஏஞ்சல் கை நிறைய கிஃப்டோட உங்ககிட்ட வந்து உங்க வீட்டு நம்பர் முப்பத்தி மூணான்னு கேட்டால் நீங்கள் யோசிக்காம இல்லைன்னு சொல்லிடுவீங்க. இதே தாங்க பண விஷயத்துலேயே நமக்கு நடக்குது. நம்ம மனதை நம்மளால் பணத்தை ஈர்க்க முடியாது, நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியாது, இது மாதிரியான நெகட்டிவ் எண்ணங்களுக்கு பழக்கப்படுத்தி வச்சுருக்கோம். அதனால் யூனிவர்ஸ் நமக்கு அனுப்புகிற ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் அது நமக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லைங்கிற எண்ணத்தாலேயே விரட்டி அடிச்சிடுறோம். ஸோ இந்த நிலைமையிலேருந்து நீங்கள் மாறணும்னா உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் பதிய வச்சிருக்கிற பணத்தை பற்றின நெகட்டிவ் தாட்ஸை, அதாவது எதிர்மறை எண்ணங்களை முழுமையாக நீக்கணும். ஒரு பர்சன்டேஜ் கூட அது இல்லாமல் பார்த்துக்கணும். நான் நிறைய மணி மேனிஃபெஸ்டேஷன் வீடியோஸுடைய தம்ப்நெயிலெல்லாம் பார்க்குறேங்க. அதில் தேர்ட்டி செகண்டில் பணக்காரர் ஆகலாம், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் கோடீஸ்வரர் ஆகலாம், இப்படியெல்லாம் போட்டிருப்பாங்க. பணக்காரராக ஒரு நிமிஷம் போதுங்க. இப்போ என் அக்கௌண்ட்டில் எதுவுமே இல்லை, ஜீரோ பேலன்ஸில் இருக்கேன். திடீர்னு யாராவது என் அக்கௌண்ட்டில் டென் லேக்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நான் பணக்காரர் ஆகிடுவேன்.
ஆனால் அதுக்கான ப்ராசஸ் டைம் கன்சியூமிங்காக தான் இருக்கும். கண்டிப்பாக கொஞ்ச காலமாவது எடுத்துக்கும். ஏன்னா நம்ம ஒரு லாட்ரிலேயோ இல்லை லக்கி ட்ராவ்லேயோ வின் பண்ணாலொழிய எதுவும் இந்த காலகட்டத்தில் நமக்கு இலவசமாக கிடைக்கிறதில்ல. யாருமே நமக்கு ஃப்ரீயாக எதையும் தரப்போகிறதும் இல்லை. ஏன் ஒரு லாட்ரி டிக்கெட்டில் நமக்கு பணம் வேணும்னா கூட நம்ம முதல்ல போய் அந்த லாட்ரி டிக்கெட்டை வாங்கணும், ட்ரா வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் ரிசல்ட்டை செக் பண்ணணும், அப்புறம் தான் நம்ம அந்த லாட்ரியை வின் பண்ணோமானே நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அந்த பணம் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் டைமும் எடுக்கும். ஸோ ஒரு லாட்ரி டிக்கெட் மூலமாக வர பணமே நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கு இவ்வளோ டைம் எடுக்கும்போது மற்ற வழியில் வர பணத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள். ஆனால் நம்ம என்னங்க பண்ணுவோம், தேர்ட்டி செகண்டில் பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்கிற வீடியோ பார்த்துட்டு அதில் சொல்லியிருக்கிற டெக்னிக்கையும் ட்ரை பண்ணுவோம். ஆனால் அது தேர்ட்டி செகண்டில் ஒர்க் அவுட் ஆகலைன்னதும் இதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு, என்னால் பணம் சம்பாதிக்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன்னு திரும்பவும் நெகட்டிவ் தாட்ஸை வளர்த்துக்கிட்டே போவோம். ஸோ இதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபடணும்னா மூணு முக்கியமான விஷயங்களை பண்ணணும்னு ப்ராக்டர் சொல்லியிருக்காருங்க. அதில் மிக மிக முக்கியமானது நம்ம பாசிட்டிவ் தாட்ஸை, அதாவது நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கணும். என்னால் பணம் சம்பாதிக்க முடியாது, பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, இது மாதிரியான எண்ணங்களை உங்கள் மனசுலேருந்து முழுமையாக நீக்கணும். இதுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் பண்ணணுங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு நீங்கள் நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருக்கணும். அது ஒரு கோடியாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரி, அந்த நன்றி உணர்வு உங்களுக்கு மேலும் மேலும் பணத்தை ஈர்க்கிறதுக்கு உதவுங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் பணத்தை செலவிட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுதோ அப்பெல்லாம் செலவிட அந்த பணத்தை தந்ததற்காக யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள். இது பணத்தை பற்றியும் செலவை பற்றியும் உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை முற்றிலுமாக நீக்குங்க. அடுத்தது பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி நம்மளை டிமோட்டிவேட் பண்ண நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ ஈஸின்னு சொல்கிறதுக்கு நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குங்க. முக்கியமாக யூடியூப்பில் ஃப்ரீயாகவே அவைலபிளாக இருக்குது. அது மாதிரியான சக்ஸஸ் ஸ்டோரிஸை கேட்க ஆரம்பிங்க. வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்க கதையை கேளுங்க. அது உங்களையே அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணும். இன்னளவுக்கு நமக்கெல்லாம் அண்ணாமலை, சூரிய வம்சம் இது மாதிரியான படங்கள் ஏன் பிடிக்குது? ஏன்னா முயற்சி செய்தால் வாழ்க்கையில் முன்னேறலான்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நம்மளை முன்னேற தூண்டுற வெற்றி பாதைக்கு அழைத்து செல்கிற விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதையே திரும்ப திரும்ப கேளுங்க. அடுத்தது நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா நம்ம எப்போவுமே டல்லாக இருப்போம், சரியாக ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டோம், சோகமாக சுற்றிட்டு இருப்போம். நம்ம முன்னோர்கள் கந்தை ஆனாலும் கசக்கி கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது சுதாகரத்துக்காக மட்டும் இல்லை, நம்மளை நம்மளே புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு கூட. பணத்தை ஈர்க்கணும்னா நம்ம ஒரு பணக்காரன்னு நம்ம நம்பணுங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு பணக்காரராக இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்களோ அப்படி பிஹேவ் பண்ணணும். இங்கே தான் நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு சொன்னது உங்ககிட்ட என்ன ட்ரெஸ் இருந்தாலும் பரவாயில்லைங்க, எப்போவுமே ப்ளசண்ட்டாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நம்மளையே அறியாமல் நம்மக்கிட்ட ஒரு புத்துணர்ச்சி வரும். அடுத்ததாக நான் சொல்லப்போகிற அஃபர்மேஷனை அப்படியே எழுதி எடுத்துக்கோங்க.
நான் தொடர்ந்து பல வழிகளில் பணத்தை ஈர்ப்பதன் மூலம் என்னிடம் பணவரவு அதிகரித்து கொண்டே போவதால் நான் நன்றியுணர்வுடனும் மகிழ்ச்சியாகவும் உள்ளேன். இதை ஒரு சின்ன பேப்பரில் எழுதி எடுத்துக்கோங்க. இது எப்பவும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அதை படித்து பாருங்கள். இதில் நீங்கள் உங்ககிட்ட தொடர்ந்து பணம் வந்துட்டே இருக்குது, அதன் மூலம் உங்கள் செல்வ செழிப்பு அதிகரிச்சுட்டே போகுது, அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, அதற்காக நன்றி உணர்வையும் வெளிப்படுத்துகிறீங்க. இதை நீங்கள் படிக்கும்போதெல்லாம் உங்கள் நன்றி உணர்வையும் மகிழ்ச்சியையும் ஃபீல் பண்ணி படிங்க. கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். முக்கியமாக காலையில் எழுந்ததும் படிங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகும்போதும் படிங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் பணத்தை பற்றி நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள் மனசில் வருதோ அப்பெல்லாம் நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக உள்ளேன், என்னிடம் பணம் எளிதில் வந்தடைகிறதுன்னு அடிக்கடி சொல்லுங்கள். இதெல்லாம் எந்த சந்தேகமும் நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா வெகு விரைவில் மிகப்பெரிய பணக்காரர் ஆவீங்க. விளக்க கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் பல தோல்விகளுக்கு பிறகுதான் அந்த வெற்றியை அடைஞ்சாருங்க. அவர் நம் பத்தாயிரம் முறை தோல்வி அடையில பத்தாயிரம் முறை முயற்சி செய்து எது சரியான மெத்தடுன்னு கண்டுபிடிச்சேன். நம்மளுடைய மிகப்பெரிய பலவீனமே என்னால் முடியாதுன்னு நினச்சிட்டு முயற்சி செய்கிறத விடுறது தான். திரும்பவும் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்குறதுல தான் வெற்றியே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா இந்த உலகத்துக்கே நம்ம விளக்காக இருப்போங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.